நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman மற்றும் அவரது தம்பிகள் தொடர்ந்து periyar குறித்து, திராவிட இயக்கம் குறித்தும் அவதூறுகள் பரப்பி வருவது அனைவரும் அறிந்ததே. இந்த நிலையில் கடலூர் மாவட்டத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட seeman அவர்கள் எவ்வித ஆதாரமுமின்றி, எவ்வித கூச்சமுமின்றி பொதுவெளியில் periyar தாயுடன் உடலுறவு கொள்ள சொன்னார் என்று ஒரு கருத்தை பதிவு செய்துள்ளார். இந்த அவரது பேச்சுக்கு பல்வேறு அரசியல் இயக்கங்களும் தலைவர்களும் தனது கண்டனங்களை பதிவு செய்து வருகின்றனர். குறிப்பாக கோவை கு. ராமகிருஷ்ணன் அவர்கள் seeman வீட்டிற்கே ஆதாரம் கேட்டு செல்லும் சூழலில் அரசியல் தளத்தில் இல்லாத ஒருவர் பெரியாரின் மீதான சீமானின் இந்த அவதூறான பேச்சுக்கு தனது கடும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளார். அவர் யார் என்று பார்த்தோம் என்றால், கடந்த 2024ஆம் ஆண்டில் டாக்டர் அம்பேத்கர் நினைவு தினத்தில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பிரிவிற்கான விருதை தமிழ்நாடு ஆளுநர் கரங்களிலிருந்து பெற்ற திரு Kenneth Raj, CEO of Transcend Dynamics, robotic and AI எக்ஸ்பர்ட்டான திரு கென்னித் ராஜ் அவர்கள் தனது Facebook தளத்தில் கடும் கண்டனங்களை சீமானுக்கு எதிராக பதிவு செய்துள்ளார். அரசியல் இல்லாத ஒருவர் இவ்வாறு பதிவு செய்ததன் அவசியம் என்ன? அதனையும் அவர் தனது கண்டன அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அதனை நாம் காண்போம். சீமானுக்கு கண்டனங்கள். தந்தை periyar மீதான அவதூறு வெறும் அரசியல் அவதூறு என்று ஒதுங்கி இருக்க முடியாது. அது ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலை, பெண்களின் முன்னேற்றத்தை, பிற்படுத்தப்பட்ட மக்களின் நலனை, இவர்கள் அனைவரின் கல்வி, சமூக நலன் ஆகியவற்றின் காவலனாக திகழ்கிற ஒருவரை அவதூறு வழியாக அழிப்பதன் மூலம் அவர் வென்றெடுத்த சமூக நீதி, சமவாய்ப்பு முறையை தகர்க்கும் சதியாகும். முல்லை பெரியாறு அணையினை கட்டி தென் தமிழகத்தின் பாசனத்தை உயர்த்தி அம்மக்களை மேம்படுத்திய பென்னிகுயிக் அவர்களுக்கு சிலை எழுப்பி விழா எடுத்து நன்றியோடு இருக்கும் மக்கள் உள்ள ஊர் இது. அவர் பிரிட்டிஷ்காரர் என்று பார்க்காமல் அவர் செயல், அதன் விளைவு இதை மட்டும் கருத்தில் கொண்டு பாராட்டி கொண்டாடும் மக்கள் தமிழ்நாடு மக்கள். தமிழ் சமூக நலனுக்காக செயலாற்றியவர்களை தம் உயிராக கருதுபவர்கள் தமிழர்கள். அப்படிப்பட்ட மேம்பட்ட மக்கள் உள்ள இடத்தில் இச்சமூகத்தில் உள்ள சாதி ஏற்ற தாழ்வுகளை, அடக்குமுறைகளை, பெண் அடிமைத்தனத்தை போக்க தன் வாழ்நாளெல்லாம் உழைத்த தந்தை periyar அவர்களை மொழி அடிப்படையில் சிறுமைப்படுத்த எண்ணி அதில் தோற்றுப்போன பின் தனிநபர் தாக்குதலில் இறங்கியுள்ள நபர்கள் ஆபத்தானவர்கள், எளிய ஆரியத்தின் பிள்ளைகள். எப்போது ஒருவர் செய்த செயல் அதன் காரணமாக நிகழ்ந்த சமூக மாற்றத்தை பார்க்காமல் அவரின் மொழி, ஜாதி அடிப்படையில் அவரை அணுகுவது என்பது பிரிவினையை தூண்டி மோதவிடும் வலதுசாரிகளின் அணுகுமுறையாகும். அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறார் seeman. அடிப்படை மரியாதை, மாண்பு, அறிவு, உபசரிப்பு, நாகரிகம் இவைதான் தமிழர்களின் பண்புகளாக உலகம் முழுவதும் அறியப்படுகின்றன. அப்படி இருக்கையில் இவற்றில் ஒன்று கூட சற்றும் இல்லாத ஒரு நபர் எப்படி தன்னை தமிழராக அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும், தலைவனாக முடியும்? அத்தகைய நபர்கள் தமிழினத்தின் அவமானமாகும். seeman ஒரு நல்ல கதை சொல்லி அதை அவர் திரைத்துறையோடு நிறுத்தி கொண்டு இருக்க வேண்டும். ஆமையில் சவாரி செய்தேன், கரும்புலிகள் உயிரை மாய்த்துக் கொள்ள தயாராக இருந்த நேரத்தில் அறுசுவை விருந்து உண்டேன். ஒரே ஒரு முறை 5 நிமிடம் பார்த்தவரை உடனே நம்பி தன் வாரிசாக பொறுப்பு கொடுக்கும் அவசர புத்திக்காரராக பிரபாகரனை சித்தரித்து என உங்கள் மாலை நேர கதைகள் அறிவுள்ள தமிழ் சமூகம் என்றோ புறந்தள்ளிவிட்டது.
போர் சூழலில் எப்படி விருந்துண்ண முடியும்? இட்லி கறி, உடும்பு பொரியல் என உணவில் புதுமை செய்யும் நேரம் பிரபாகரனுக்கு இருந்ததா? உங்களை உயர்த்தி கொள்ள பிரபாகரனை உணவு பிரியராக, பொறுப்பு இல்லாதவராக காட்டாதீர்கள் என எவரேனும் ஒருவர் உங்களை கேட்டாலும் அவரை நீங்கள் கட்சியிலிருந்து விலக்கி இருப்பீர்கள் என்பது அனைவரும் அறிந்தது. தமிழ்நாட்டில் வாழ்ந்து தமிழ் மொழியை பேசி தமிழக மக்களுக்காக போராட்டங்களை முன்னெடுத்து சிறை சென்று சாதி இழிவுகளை அகற்ற, பெண் அடிமைத்தனத்தை போக்க கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்திய தமிழ்நாட்டிலேயே இறந்தும் போன கண்முன் கண்ட தந்தை பெரியார் அவர்களை இழிவு செய்யும் seeman, தமிழ்நாட்டில் வாழாத, தமிழ் மொழி பேசாத, ஆனால் தன் அர்ப்பணிப்புகளால் இந்திய மக்களின் மனங்களில் வாழ்வில் சமூக நீதியை ஏற்படுத்திய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை மராட்டியர், அவர் நமக்கு தேவையில்லை என பேச அதிக காலம் ஆகாது என்பதையும் அம்பேத்கரைவாதிகள் உணர வேண்டும். தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் எளிய விளிம்பு நிலை மக்களின் பார்வையை சமத்துவம், சமூக நீதி என்ற இலக்கை நோக்கிய உலகினை காண்பதற்கான இரு கண்களாக நாம் கொள்ள வேண்டும். அவற்றில் ஒன்றை ஆக்கிரமிக்கவும் இன்னொன்றை சேதப்படுத்தவும் ஆரம்பித்து இருக்கின்ற நபர்களை புறந்தள்ளி அவர்களின் சமூக விரோத பிரிவினைவாத செயல்களுக்கு சட்ட ரீதியான உரிய தண்டனை பெற்றுத்தர நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது அவசியமாகும். அரசியல் மாண்போடு இருந்த தமிழ்நாடு சில சுயநலவாதிகளால், அட்டென்ஷன் சீக்கர்களால் சபை நாகரிகம் கருதி தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள், பிறர் முகம் சுளிக்கும் வார்த்தைகளை தற்போது சாதாரணமாக பேசப்படுகிறது. அத்தகைய கயவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுத் தருவதன் மூலம் மீண்டும் அந்த மாண்பை, நாகரிகத்தை, மரியாதையை மீட்டெடுப்போம். ஏனெனில் தமிழ் நாகரிகம் நமக்கு அதைத்தான் கற்பித்துள்ளது. குறிப்பு: தந்தை பெரியாருக்கு இழுக்கெனில் அதை கண்டிக்க அரசியல் இயக்கமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர் தம் போராட்டங்களால் பலன் பெற்ற ஒரு சாதாரண சுயமரியாதை உள்ள ஒரு நபராக இருந்தாலே போதும். தந்தை பெரியார் புகழ் ஓங்குக, தமிழ் வாழ்க. Kenneth Raj Anbu, robotics and AI specialist. நண்பர்களே, வாழ்வின் மிக அடிமட்டத்திலிருந்து போராடி வெளிவந்த கென்னித்ராஜ் போன்றவர்கள் இன்றைக்கு பெரியாரின் புகழை குறித்து, பெரியாரின் மீதான அவதூறுகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் periyar சிறப்பாக செயல்பட்டுள்ளார் என்பது இதன் மூலம் நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். சீமானின் இந்த அவதூறான பேச்சுக்கு உங்களுடைய கருத்து என்ன என்பதை தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.